Olympia I A S Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். போன கிளாஸில் பார்த்தீங்கன்னா தனி வட்டிக்கான ஒரு பத்து சம்மு பார்த்துச்சு. அதுக்கான பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஃபார்முலா யூஸ் ஆச்சு. S I equal to P N R by hundred by ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு ஒன்று ஃபார்முலா. இன்னொரு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா என்ஆர் ஈக்குவல் டு மடங்கு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஃபார்முலா பார்த்துச்சு. இந்த கிளாஸில் வந்து வாங்க பார்க்கலாம். கேள்வி வாசிக்கிறேன் பாருங்க. வருடத்திற்கு பதினெட்டு புள்ளி அஞ்சு ஏழு அஞ்சு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் தொகையானது எத்தனை வருடங்களில் இரட்டிப்பாகும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ வருடத்திற்கு பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் வட்டி வீதத்தில் தொகையானது எத்தனை வருடங்களில் இரட்டிப்பாகும், எத்தனை வருடங்களில் இரட்டிப்பாகும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, இரட்டிப்பாகணும்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாச்சு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு. ஓகேங்களா? நம்பர் ஆஃப் இயர் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா N into R equal to hundred. ஓகேங்களா? இதுக்கு ஃபார்முலா. ஏன்னா நம்மளுக்கு வந்து வருஷம் வந்து நம்மளுக்கு கொடுக்காததுனால வந்து டைரெக்டாக வந்து இரட்டிப்பாகும், எப்போ இரட்டிப்பாகும், ஸோ எத்தனை வருடங்களில் இரட்டிப்பாகும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா அப்போது என் மதிப்பு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆனால் பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு ஈக்குவல் டு ஹண்ட்ரட் இருக்குங்களா? இது வந்து ஈக்குவல் இன்ட்டு என், என் மதிப்பு என்னென்னா இது வந்து என் ஈக்குவல் டு இது வந்து ஈக்குவல் டு அந்த சைடு போயிடும் நூறு பை பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு. ஓகேங்களா? அப்போ பாயிண்ட் இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து மேலேயும் கீழேயும் ஒரு நூறால் வந்து பெருக்குனா நம்மளுக்கு முழு வேல்யூ கிடைச்சிடும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து வகுக்கவோ கழிக்கவோ வந்து ஈஸியாக இருக்கும், வகுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? மேலே நூறு கீழே நூறால் வகுத்தா நம்மளுக்கு வந்து பத்தாயிரம் டிவைடட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. ஓகேங்களா? இருபத்தஞ்சு இதை அடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சால் அடிக்கலாம். ஓகேங்களா? இருபத்தஞ்சால் அடிச்சிங்கன்னா நாலு இருபத்தஞ்சி நூறு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தஞ்சி நூற்றி எழுபத்தஞ்சி, ரிமைனிங் நூற்றி எழுபத்தஞ்சி போச்சுன்னா ரிமைனிங் வந்து பன்னெண்டு. ஓகேங்களா? அஞ்சு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நூற்றி இருபத்தஞ்சுனா நானூறு டிவைடட் எழுபத்தி அஞ்சுனா இப்போ இது பாருங்க எத்தனை இருபத்தஞ்சி வருது, மூணு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி. இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறுக்கு நாலு இருபத்தஞ்சுனா அப்போ நானூறுக்கு நாங்கள் பதினாறு, அப்போது பதினாறு இருபத்தஞ்சி அதில் அடங்கும். ஓகேங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா பாருங்க ரிமைனிங் என்ன பண்ணிட்டு இருக்குது, பதினாறு டிவைடட் த்ரீனா டைரெக்டாக நம்ம வகுத்துடலாம்.
பதினாறு ஐமூ பாஞ்சு, ரிமைனிங் ஒன்று. ஓகேங்களா? இது வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது. கலப்பு பின்னத்தில் இருக்குதுன்னா மேலே கொடுக்கறது வந்து வருடங்கள் எடுத்துக்கணும், கீழே கொடுக்கறது ரெண்டு சைடில் வந்து மாதங்களாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இது ரெண்டுத்தையும் கூட்டுக்குவாங்க. மேலே பாருங்க, ஐந்து வருட ஃபைவ் த்ரீ ஒன். ஓகேங்களா? இது வரும். அப்போனா ஐந்து வருடங்கள், ஐந்து வருடம் நான்கு மாதம். ஓகேங்களா? நான்கு மாதம் இது மொத்தம் வந்துடும். நெக்ஸ்ட் கணக்கு பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஒன் பை ஃபைவ் வட்டி கிடைக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு இயருக்கு வந்து எவ்வளோ மாறுது? ஒன் பை ஃபைவ் வட்டியாக மாறிடுதான், வட்டியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது. எனில் வட்டி விகிதம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம நம்பர் ஆஃப் இயர் எவ்வளோ? என்னினுடைய மதிப்பு ரெண்டு வருஷம். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் மதிப்பு எவ்வளோ நம்மளுக்கு தெரியாது. அப்போ ஒன் பை ஃபைவ் நம்மளுக்கு கொடுத்துக்கிறதுனால வகுத்துலேருந்து நம்ம என்ன பண்ணணும், நூறால் வந்து பெருக்குனா நம்மளுக்கு வந்துடும். ஓகேங்களா? முழு வேல்யூ நம்மளுக்கு கிடைச்சிடும். இது வகுத்துல இருக்கிற பெருக்கலுக்கு டைரக்டாக அடிச்சிடலாம். அப்போது ரெண்டு ஆண்டுகளை வந்து இருபது பர்சன்ட் வந்துடும். ஓகேங்களா? இருபது இருபது வந்து இது வந்து எஸ்ஐ இருபது வந்து ரெண்டு ஆண்டுகள் வந்து ஒன் பை ஃபைவ் வந்து இருபதாக கிடைச்சிரும். அப்போ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா N R N R equal to இருபது. ஓகேங்களா? இருபதுங்குள்ள என் மதிப்பு எவ்வளோ? ரெண்டு. இங்கே ஆறு வந்துடும். ஈக்குவல் டு இருபதுன்னா இந்த ஈக்குவல் டு இந்த சைடு ரெண்டு வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஆறு மதிப்பு கிடைச்சிரும். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பத்து பர்சன்ட். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஒன் பை ஃபைவ் வட்டி கிடைக்கிறது எனில் வட்டி வீதம் எவ்வளோனா பத்து பர்சன்ட் தான் அதுக்கான வட்டி வீதம். ஓகேங்களா? ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட அசலானது பத்து வருடங்களில் நான்கு மடங்காக மாறும். ஓகேங்களா? அப்போ பத்து வருடங்களில் நான்கு மடங்கு நான்கு மடங்காக மாறும் எனில் அதே தொகை எத்தனை வருடங்களில் பதினாறு மடங்காக மாறும்? அப்போ பாருங்க, எத்தனை வருஷம் எவ்வளோ நம்மளுக்கு தெரியாது, பதினாறு மடங்கு மடங்கா வந்து மாறும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணணும், பத்து வருஷத்துக்கு நாலு மடங்கா மாறுதுன்னா அப்போ வந்து நாற்பது வருஷத்துக்கு பதினாறு மடங்கா மாறும்னு சொல்லிட்டு போடக்கூடாது. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஃபார்முலா இருக்கு. இதுக்கு ஃபார்முலா எப்படின்னா, வருடம் ஆண்டு கொடுத்துட்டு ஆண்டு கேட்டாலோ அல்லது வருடம் கொடுத்துட்டு சாரி வட்டி கொடுத்துட்டு வட்டி கேட்டாலோ என்ன பண்ணணும்னா, செகண்ட் இந்த மடங்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மடங்கு இந்த மடங்கு. ஓகேங்களா? ரெண்டு டைம் மடங்கு வந்துக்குது. ஓகேங்களா? நம்மளுக்கு வருடம் வந்து ஒரு டைம் தான் வந்துக்குது. ஓகேங்களா? இந்த வருடம் நம்மளுக்கு தெரியாது. அதனால பார்த்தீங்கன்னா second minus one by first minus one equal to N R. ஓகேங்களா? என்ஆர் மதிப்பு நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ என் மதிப்பு எவ்வளோ? பத்து வருஷம். ஓகேங்களா? அப்போ செகண்ட் என்ன, பதினாறு மடங்குன்றது ரெண்டாவதாக வரும், இது வந்து ஃபர்ஸ்டாக வரும். ஓகேங்களா? அப்போ என்ன நம்மளுக்கு ஃபார்முலா? அப்போ செகண்ட் மைனஸ் ஒன்று தான் வரும். அப்போ பதினாறு மைனஸ் ஒன்று டிவைடட் நாலு மைனஸ் ஒன்றுனா இதுக்கு போட்டால் பதினஞ்சு பை மூணு. இதை அடிச்சிங்கன்னா இன்ட்டு என் மதிப்பு எவ்வளோ? பத்து. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஐமு பாஞ்சு, பாஞ்சினா பெருக்குனா ஐம்பது. அப்போது ஐம்பது ஆண்டுகளில் தான் பதினாறு மடங்காக மாறும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட அசலானது பத்து வருஷத்துக்கு வந்து நாலு மடங்காக மாறும். அதே தொகை எத்தனை வருடங்களில் பதினாறு மடங்காக மாறும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பத்து வருஷத்துக்கு நாலு மடங்குனா நம்ம நாலு ஏன்னா பத்து வருஷத்துக்கு நாலு மடங்கு ஆகுதுன்னா அப்போ ஐம்ப பதினாறு பதினாறு மடங்குனா அப்போ நாலால் பெருக்கிட்டு நம்ம பதினாறு நாற்பது வருஷத்துக்கு வந்துடும்னு சொல்லிட்டு போடுவோம். அப்படி போடக்கூடாது. ஓகேங்களா? டைரெக்டாக ஃபார்முலாக்கு போடலாம். இப்போ அப்படின்னா என்ன பண்ணால் மடங்கு வந்து ரெண்டு டைம் வருதுங்களா, அல்லது ஆண்டு ரெண்டு டைம் வந்தால் இந்த மாதிரி தான் போடணும். ஏன்னா ஒரு வேல்யூ வந்து ரெண்டு இடத்துல வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கணக்கில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ மடங்கு ரெண்டு டைம் வருதுன்னா செகண்ட் மைனஸ் ஒன்று பை ஃபர்ஸ்ட் மைனஸ் ஒன். ஓகேங்களா? ரெண்டாவது மதிப்பை எடுத்து மேலே போட்டுக்கணும், ஃபர்ஸ்ட் மதிப்பை எடுத்து கீழே போட்டுக்கணும். Equal to N into into N R. ஓகேங்களா? என்ஆர் மதிப்பு போட்டிங்கன்னா டைரெக்டாக நம்மளுக்கு கழிச்சா நம்மளுக்கு ஆன்சர் வந்து ஆண்டுக்கு வந்துடும். எத்தனை ஆண்டுகள்? ஐம்பது ஆண்டுகளில் நம்மளுக்கு பதினாறாக கிடைச்சிடும். ஓகேங்களா? அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொகையானது ஐந்து ஆண்டுகளில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்காகும். அப்ப ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்கு மடங்கு. ஓகேங்களா? இரண்டு மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் ஐந்து மடங்காக மாறும்? அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம என்ன என்ன சொன்னேன், ஆண்டு கொடுத்துட்டு ஆண்டு கேட்டாலோ அல்லது மடங்கு கொடுத்துட்டு மடங்கு கேட்டாலும் நம்மளுக்கு என்ன ஃபார்முலா வரணும்? செகண்டு மைனஸ் ஒன்று டிவைடட் ஃபர்ஸ்ட் மைனஸ் ஒன்று இன்ட்டு என்ஆர். ஓகேவா? நம்மளுக்கு என்ன என்ன கொடுத்துருக்காங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என் மதிப்பு வந்து ஃபைவ். ஓகேங்களா? ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு தான் இரண்டு மடங்கு ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செகண்ட் என்னது? ஐந்து. ஐந்து மைனஸ் ஒன்று டிவைடட் ஃபர்ஸ்ட் மதிப்பு ரெண்டு மடங்காக சொல்லுவாங்க. ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு என் மதிப்பு எவ்வளோ? அஞ்சு. ஆறு மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. ஆறு மதிப்பு வேணும்னா நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா நாலு டிவைடட் ஒன்று இன்ட்டு அஞ்சு. அப்போது ஆறு வெளியும் ஐநான்கு இருபது.
ஆண்டு சரி என் மதிப்பு என் மதிப்பு வந்து இருபது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொகையானது ஐந்து ஆண்டுகளில் ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்காக மாறுகிறது எனில் எத்தனை ஆண்டுனா இருபது ஆண்டுகளில் தான் ஐந்து மடங்காக மாறும்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். இது பாருங்க, இது கொஞ்சம் கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து பொறுமையாக தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு வருடங்களில் எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகவும் எண்பதாகவும் நான்கு வருடங்களில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு அசல் எவ்வளவுன்னு தெரியாது, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவுன்னு தெரியாது. நம்ம என்ன பண்ண போறோம்? இப்போ ஆறு வருஷத்துக்கு எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகவும் சொல்லிட்டாங்க, நாலு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அசலும் தெரியாது, வட்டியும் தெரியாது, ஒன்றும் இல்லை, எல்லாமே இதுலேயே தான் இருக்குது. நம்ம கழிக்கிறது கூட்டுறது அதை பெருக்கிறது தான் வேலை. ஓகேங்களா? வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா இருக்கு பாருங்க, S I equal to P N R by N, அந்த ஃபார்முலா போட்டால் முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, எத்தனை வருஷம்? ஆறு வருடங்கள் சொல்லிட்டாங்களா? பாருங்க, ஆறு வருஷத்துக்கு எவ்வளோ? எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது. ஓகேவா? அதே பாருங்க, நான்கு வருடங்களில் நான்கு வருடங்களில் எவ்வளோ மாறுது? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா மாறுது. ஓகேங்களா? இப்போ இதுக்கு டிஃப்ரெண்ட் எத்தனை வருஷம்னு பாருங்க, நாலுல இருந்து அஞ்சு ஆறு, அப்போ ரெண்டு வருஷம் டிஃப்ரெண்ட் தான் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? அப்போ ஜீரோ. இப்போ இதில் எட்டுல ரெண்டு போச்சுன்னா எட்டுல ரெண்டு போச்சுன்னா ஆறு, ஒன்பது போகாது, வந்து பதினெட்டு, அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது, ஏழு வந்துச்சுன்னா ஜீரோ ஜீரோ. ஓகேங்களா? அப்போ ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுனா அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம கண்டுபிடிக்கணும்ல. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வந்துருங்க? ஒன் இயருக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ வரும்? இதை வந்து ரெண்டால டிவைட் பண்ணணும். ஏன்னா அப்போனா தான் ரெண்டு வருஷத்துக்கு டிவைட் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து பாதி அமௌண்ட் கிடைக்கும். அப்போ ரெண்டால் டிவைட் பண்ணக்குள்ள நம்மளுக்கு நானூற்றி எண்பது. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? நானூற்றி எண்பது வருது. ஓகேங்களா? அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு நானூற்றி எண்பதுனா அப்போது எத்தனை வருஷம் கொடுத்துக்கிறாங்க? ஆறு வருடங்களுக்கு எட்டாயிரத்தி எட்நூறா மாறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பதுனா அப்போ ஆறு வருஷத்துக்கு எவ்வளோ? ஜீரோ. ஆறாறு ஆறாறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, எட்டாறு நாற்பத்தி எட்டுக்கு எட்டு, மிச்சம் நாலு, ஐநா இருபது, ஆறுனா இருபத்தி நாலு, ஒரு நாலு இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு ஆறு வருஷத்துக்கு எவ்வளோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிக்குது? மொத்த வட்டியும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண் எண்பது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா டைரெக்டாக நம்ம வந்து இந்த ஆறு வருடங்களுக்கு எடுத்த மொத்த தொகையும் நம்மளுக்கு கிடைச்சி ஆறு வருடத்துக்கு எடுத்த வட்டியும் கழிச்சுட்டா நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு அசல் எவ்வளோ, பி மதிப்பு நம்மளுக்கு கிடைச்சிடும். அப்போ பாருங்க, எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதையும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதையும் கழிச்சா நம்மளுக்கு ஆறாயிரம் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஆறாயிரம் தான் நம்மளுக்கு பி வேல்யூ. ஓகேங்களா? பி வேல்யூ நம்மளுக்கு தெரிஞ்சுன்னா இப்போ வந்து நம்மளுக்கு என்ன ஆகணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து நானூற்றி எண்பது. ஓகேங்களா? நம்மளுக்கு பி வேல்யூ தெரிஞ்சாச்சு ஆறுநூறு, சாரி ஆறாயிரம், ஆறாயிரம் கிடைச்சாச்சுங்களா? இப்போ அப்படி கிடைக்கல நம்மளுக்கு என்ன வேணும், அசல் நம்மளும் எவ்வளோ ஆறாயிரம் கண்டுபிடிச்சு. அப்போ வட்டி வீதம் தான் கேட்கணும். இப்போ வட்டி வீதம் தெரியும் நம்மளுக்கு என்ன, நம்ம ஃபார்முலா வந்துட வேண்டியதுதான். S I S I equal to P N R by hundred. நம்மளுக்கு ஆர் மதிப்பு என்ன, S I into hundred divided R மதிப்பு இங்கே வச்சுக்கோங்க பிஎன். ஓகேங்களா? அப்போ எஸ்ஐ மதிப்பு எவ்வளோ, நானூற்றி எண்பது இன்ட்டு ஹண்ட்ரட் டிவைடட் பி மதிப்பு ஆறாயிரம் இன்ட்டு என்ன ஒரு வருஷம் ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு. ஓகேங்களா? மூணு ஜீரோ மூணு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இது பாருங்கன்னா ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, அப்போ எட்டு பர்சன்ட். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, எட்டு பர்சன்டேஜும் பி மதிப்பு ஆறாயிரமும் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. ஓகேங்களா? அப்போ பாருங்க, ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு வருடங்களில் எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகவும் நான்கு வருடங்களில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் மாறிடுச்சு. எனில் அசல் மட்டும் வட்டி வீதம் காணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் இல்லை, ஆறு வருஷத்துக்கு வரதும் நாலு வருஷத்துக்கு வர டிஃப்ரென்ஸ் வந்து அது கழிச்சா நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குது, தொள்ளாயிரத்தி அறுபது கிடைக்குது. அந்த தொள்ளாயிரத்தி அறுபது ரெண்டால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒன் இயர் கிடைச்சிடும். ஓகேங்களா? ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் டிஃப்ரெண்ட் தான் வந்து கழிச்சோடனே தொள்ளாயிரத்தி அறுபது வருது. அப்போ அது ஒன் இயருக்கு வேணும்னா நம்மளுக்கு ரெண்டால் டிவைட் பண்ணால் நானூற்றி எண்பது. ஓகேங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு எஸ்ஐ மதிப்பு எவ்வளோ, நானூற்றி எண்பதுனா அப்போ ஆறு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும், ஆறு இன்ட்டு நானூற்றி எண்பது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதை ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதை எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதோட கழிச்சா நம்மளுக்கு பி மதிப்பு ஆறாயிரம் வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஆறாயிரம் மதிப்பு வந்துச்சு. அப்போ பி மதிப்பு வந்துருச்சு, நம்மளுக்கு அசல் தெரிஞ்சாச்சு. வட்டி எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு வந்து நானூற்றி எண்பது கிடைக்குதுன்னு சொல்ல வந்தாச்சு. ஓகேங்களா? நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேணும்னா என்ன பண்ணணும், டைரெக்டாக வந்துட்டு நம்ம ஃபார்முலா வந்து S I equal P N R by hundred போட்டு அந்த ஃபார்முலா போட்டால் நம்மளுக்கு எட்டு பர்சன்ட் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதே மா அதே மாதிரி தான் இந்த கணக்கும். ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஐந்து வருடங்களில் ஆறாயிரத்தி எட்நூறாகவும், பாருங்க நல்லா இங்கே ஃபர்ஸ்ட் எழுதுறேன், ஐந்து வருடங்களில் எவ்வளவா மாறுதான், ஆறாயிரத்தி எட்நூறா மாறுது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மூணு வருடங்களில் ஆறாயிரத்தி எண்பதாக மாறுகிறது எனில் வட்டி வீதம் காணுங்க. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், உடனே மட மடமான்னு ரெண்டு வருஷம் கண்டுபிடிக்கும். ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ இது கழிச்சா ஜீரோ ஜீரோ, இது ஏழு வந்துடும், இது வந்து ரெண்டு, அந்த ஏழு, அப்போது ஏழ்நூற்றி இருபது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஏழ்நூற்றி இருபதுனா அப்போது ஒன் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வரும்? இது வந்து ரெண்டால் டிவைட் பண்ணால் மூணு ரெண்டு ஆறு, மூணு ரெண்டு ஆறு, மிச்சம் ஒன்று, ஆறு பன்னெண்டு, ஜீரோ. அப்போது ஒன் இயருக்கு முந்நூற்றறுபதுனா அப்போ அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ வரும் வட்டி வீதம்? அஞ்சு இன்ட்டு முந்நூற்றி அறுபது. ஓகேங்களா? ஜீரோ ஐயாறு முப்பதுக்கு ஜீரோ மிச்சம் மூணு, மூவஞ்சு பாஞ்சு, ஒரு மூணு பதினெட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இப்போ மொத்தம் அஞ்சு வருஷத்துக்கு நம்மளுக்கு வட்டி வீதம் எவ்வளோ? ஆயிரத்தி எட்நூறு கிடைச்சிக்குது. இப்போ ஐந்து வருஷத்துக்கான மொத்த தொகை வந்து எவ்வளோ சொல்லிக்கிறாங்க? ஆறாயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு. ஓகேங்களா? இதை கழிச்சா நம்மளுக்கு பி வேல்யூ தெரிஞ்சிடும். எவ்வளோ? அஞ்சு ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஓகேங்களா? நம்மளுக்கு பி வேல்யூ தெரிஞ்சாச்சு. பி வேல்யூ தெரிஞ்சால் முடிஞ்சே போச்சு. நம்மளுக்கு என்ன வேல்யூ? ஒரு வருஷத்துக்கு எஸ்ஐ மதிப்பு எவ்வளோ? முந்நூற்றி அறுபது. ஓகேங்களா? பி மதிப்பு எவ்வளோ? அஞ்சாயிரம். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரியாதுன்னா தெரியாது, நம்மளுக்கு அது கண்டுபிடிக்கணும். பாருங்க, S I equal to P N R by hundred. அப்போ நம்மளுக்கு எஸ்ஐ ஆர் மதிப்பு என்ன? S I into hundred divided P N equal to R. ஓகேங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நம்மளுக்கு கிடைச்சிது? முந்நூற்றி அறுபது. Three sixty into hundred divided அஞ்சாயிரம் இன்ட்டு ஒன் இயர். ஓகேங்களா? அதனால ஒன்று, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இன்னொரு ஜீரோக்கு இன்னொரு ஜீரோ கேன்சல். இப்போது முப்பத்தி ஆறு அஞ்சால் டிவைட் பண்ணால் பாருங்கள், ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? ரிமைனிங் ஒன்றுக்கு ஒரு புள்ளி வச்சுக்கலாம். ஒரு புள்ளி வச்சு ஒரு ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு அஞ்சு பத்து. அப்போது ஒரு அசலானது இரண்டு வருடங்களில் ஒன்பது பை நான்கு மடங்காக மாறுகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அசலானது இரண்டு வருடங்களில், அப்போது நம்பர் ஆஃப் இயர் எவ்வளோ? ரெண்டு. ஒன்பது மடங்காக மா ஒன் ஒன்பது பை நாலு மடங்காக மாறுகிறது எனில் வட்டி வீதம் காண்கன்னு. அப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்போ வந்து நாலு ஒன்பது நாலு வருஷத்துல ஒன்பது மடங்காக மாறும். அப்போ அசல் நம்மளுக்கு வந்து பியூனுடைய வேல்யூ எவ்வளோ இருக்கும்? இப்போ நாலாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எஸ்ஐ மதிப்பு வேணும்னா எஸ்ஐ மதிப்பு வேணும்னா ஒன்பது மைனஸ் நாலுன்னா எஸ்ஐ ஈக்குவல் டு அஞ்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு டைரெக்டாக S I equal to P N R by hundred. நம்மளுக்கு என்ன மதிப்பு வேணும்? ஆர் மதிப்பு வேணும். ஓகேங்களா? ஹண்ட்ரட் S I divided P N. ஓகேங்களா? ஹண்ட்ரட் எஸ்ஐ மதிப்பு அஞ்சு டிவைடட் என் மதிப்பு ரெண்டு, பி மதிப்பு நாலு. ஓகேங்களா? இதை அடிச்சிங்கன்னா ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சி நாலு நூறு. அப்போ டைரெக்டாக பிரிக்கலாம். இருபத்தஞ்சி இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு வந்து எவ்வளோன்னா நூற்றி இருபத்தஞ்சின்னு வரும். அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் நூற்றி இருபத்தஞ்சு ரெண்டால் டிவைட் பண்ணால் ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு ரெண்டு மிச்சம் அஞ்சு, ரெண்டு ரெண்டு நாலு மிச்சம் ஒன்று. நம்மளுக்கு ஒன்று மீறிது. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டால் ஒன்று வகுப்படாது, அதனால் ஒரு புள்ளி வச்சுக்கின்னு ஒரு ஜீரோ ஆட் பண்ணால் ஐரன் பத்து. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு ஆர் மதிப்பு வந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? இது பாருங்க, இது சேம் அதே மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டி தனி வட்டி கொடுக்கும்போது ஒன்பது பை பதினாறு வட்டி கிடைக்கிறது. அதில் வருடங்களின் எண்ணிக்கைக்கும் வட்டியும் சமம். அப்போ வருடங்களின் எண்ணிக்கையும் வட்டியும் சமம் என்று சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? வருடங்களின் எண்ணிக்கை யாதுன்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். என்ன ஃபார்முலானா வருடங்கள்னா என்ன, வருடங்கள்னா என்ன என், வட்டினா என்ன ஆறு. ஓகேங்களா? என்னு ஆறு வந்து சமம்னு சொல்லிட்டாங்க. இது வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, இது வந்து பி மதிப்பு. ஓகேங்களா? இது பி மதிப்பு, இது எஸ் மதிப்பு. பதினாறு சதவீதம் தான் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஒரு குறிப்பிட்ட தொகையானது வட்டி விகிதத்தில் கொடுக்கும் பொழுது பதினாறு ஒன்பது வட்டி கிடைக்குது. அப்போ பதினாறு பர்சன்ட் இருக்குது அசல், அது வந்து ஒன்பது மடங்கா வந்து வட்டியாக கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ ஓகேங்களா? அப்போ எப்படின்னா S I root of S I by P into hundred. ஓகேங்களா? இதுக்கான ஃபார்முலா வந்து இதுதான். ஓகேங்களா? அப்போ பாருங்க, என் ஆறு சமம் இது கொடுத்துக்கிறது வந்து நம்ம ரூட் எடுத்தால் முடிஞ்ச ஆன்சர். ஓகேங்களா? பாருங்க, ஒன்பது டிவைடட் பதினாறு இன்ட்டு நூறு. இது வந்து ரூட் எடுத்தால் மூணு ஒன்பது பை நான்கு நான்கு பதினாறு இன்ட்டு இது பத்து, ரெண்டு ரெண்டு நாலு ஐரன் பத்து. இது மூணு பெருக்குன்னா மூவஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டால் வகுத்தா செவன் பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? அப்போ வருடங்கள் வந்து எவ்வளோன்னா ஏழு புள்ளி அஞ்சு வருடங்கள். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு கணக்கு இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
ஒரு தொகையானது தனி வட்டி தனி வட்டி ஒரு தொகைக்கான தனி வட்டியானது ஒரு தொகைக்கு இது அந்த தொகைக்கு வந்து தனி வட்டியானது அத்தொகையின் பதினாறு பை இருபத்தஞ்சு. அப்போ இதில் எது எஸ்ஐ? இது பி மதிப்பு. ஓகேங்களா? இது எஸ்ஐ மதிப்பு. ஓகேங்களா? எஸ்ஐ மதிப்பு கிடைக்கிறது உள்ளது. மேலும் வட்டியானது கால அளவுக்குன்னா என்ன சொல்லுவாங்க? காலம்னா என்ன? அது ஆண்டு தான் நம்மளுக்கு காலம்னு சொல்லுவாங்க. நம்மளை குழப்பத்துக்கோசரம் சொல்றாங்க. ஓகேங்களா? இது வந்து ஆண்டு, ஆண்டை தான் நம்மளுக்கு வந்து காலம்னு சொல்லிட்டு குழப்புறாங்க. வட்டியானது வட்டியானது கால அளவிற்கு சமமாக இருந்தால் அந்த வட்டி வீதம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்காங்க. அப்போ எவ்வளோ கேட்காங்க? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க. முன்ன வந்து ஆண்டு கேட்டாங்க. இப்போ என்ன ஃபார்முலா? என்னும் ஆறும் சமம். ஓகேங்களா? அப்போ ரூட் எடுத்துன்னு எஸ்ஐ பை பி. ஓகேங்களா? பி வந்து பியினுடைய மதிப்பு தான் இருபத்தஞ்சு வந்து பதினாறாம் இருக்குது இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போ இது வந்து என்ன பண்ணும்? டைரெக்டாக பதினாறு பை இருபத்தி அஞ்சு இன்ட்டு நூறு. இதை வந்து இது பண்ணக்குள்ள ரூட் எடுக்கக்குள்ள நன்னங்க பதினாறு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு பத்துக்கு ரூட் எடுத்த பத்து. ஓகேங்களா? ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து. அப்போது எத்தனை வட்டி வீதம்? எட்டு பர்சன்ட் வட்டி வீதம். ஓகேங்களா? எட்டு பர்சன்ட் வட்டி வீதம். சேம் அதே மாதிரி தான் கொடுத்துக்கிற மதிப்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து குழம்பெல்லாம் வேணாம், காலமும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் சமம்னு சொல்லிட்டான். அது நம்ம புரிஞ்சிக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? புரிஞ்சிக்கிற விதத்தில் தான் இருக்குது. டேரெக்டாக அதை ரூட் எடுத்துட்டு நம்மளும் இன்ட்டு நூறு போட்டு பாருங்கன்னா ஆன்சர் வந்துடும். உங்களுக்கான கணக்கு நான் ஒன்று சொல்கிறேன். ஓகேங்களா? இதை பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஐந்து வருடங்களில் பத்தாயிரத்தி எண்பதாக மாறுகிறது எனில் அசலை காண்க. அப்போ எவ்வளோ கேட்டுக்கிறாங்க? அசலை காண்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நல்லா கேள்வியை படிங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஐந்து வருடங்களில் பத்தாயிரத்தி எண்பதாக மாறுகிறது எனில் அசலை காண்கனா நம்மளுக்கு பி மதிப்பு நம்மளுக்கு வேணும். ஓகேவா? அப்போ இதுக்கு ஃபார்முலா பாருங்க. பி மதிப்பு நம்மளுக்கு வேணும். அப்போ என்ன கொடுத்துக்கிறாங்க? ஏ மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து மேலே ஹண்ட்ரட் இன்ட்டு ஏ, ஏன்னா ஏன்ற மதிப்பு வந்து இது வந்து மொத்தம், இது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இது என். இங்கே வந்து என்ன பண்ணுறேன்னா அதே நூறை கீழே போட்டுக்கின்னு ப்ளஸ் என் ஆர். ஓகேங்களா? இதுதான் இதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? நம்மளுக்கு பி பாருங்க, பி மதிப்பு நம்மளுக்கு வேணும்னா கொடுத்துக்கிற ஐந்து வருடங்களுக்கான மொத்த மதிப்பு ஏ. ஓகேங்களா? அது ஏ வந்து பத்தாயிரத்தி எண்பதாகும். அதே பார்த்தீங்கன்னா பை ஹண்ட்ரட் ப்ளஸ் என்ஆர்னா என் மதிப்பு ஆர் மதிப்பு வந்து பெருக்கி அதை கூட்டிக்கணும். ஓகேங்களா? நம்ம பெருக்குங்க. P equal to ஹண்ட்ரட் இன்ட்டு பத்தாயிரத்தி எண்பது டிவைடட் நூறு ப்ளஸ் என் மதிப்பு எவ்வளோ? அஞ்சு. அஞ்சு இன்ட்டு எட்டு, எட்டு வருஷம் வட்டி. ஓகேங்களா? அப்போ ஐ எட்டு நாற்பது ப்ளஸ் நூறு பை இந்த மதிப்பு அப்படியே இங்கே வந்துடும். ஓகேங்களா? இப்போ இது கூட்டினா நூறு இன்ட்டு பத்தாயிரத்தி எண்பது டிவைடட் நூற்றி நாற்பது. ஓகேங்களா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். ஐரன் பத்து, ஏழு ரன் பதினாலு. ஓகேங்களா? இப்போ ஏழால் அடிக்கலாங்களா? இது இது ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, மீதி ரிமைனிங் வந்து மூணு, நாலு ஏழு இருபத்தெட்டு, மிச்சம் முப்பதில் இருபத்தெட்டு போச்சுன்னா மிச்சம் ரெண்டு, நாலு ஏழு இருபத்தெட்டு, மிச்சம் ஜீரோ. ஓகேங்களா? அப்போ அது பெருக்குன்னா ஆன்சர் அவ்வளோதான். ஆயிரத்தி நானூற்றி நாற்பது இன்ட்டு அஞ்சு, ஜீரோ, ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ, ஜீரோ மிச்சம் ரெண்டு, ஐநாங்க இருபதுக்கு இருபதுக்கு ஜீரோ, இருபது இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் ரெண்டு, ஐநாங் ஒரு அஞ்சு அஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு. அப்போ அசல் எவ்வளோ வருது? பி வந்து ஏழாயிரத்தி இரநூறு வருது. ஓகேங்களா? நல்லா கணக்கு பார்த்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஆறு மதிப்பு கிடைச்சாச்சு. வட்டி வீதத்தில் ஐந்து வருடங்கள் சொன்னால் அஞ்சு வருஷத்துக்கு மொத்தமாக எவ்வளோ கிடைக்குது? பத்தாயிரத்தி எண்பதாக கிடைக்குது. அப்போ அது வந்து ஏன்னு எடுத்துக்கணும். மாறுகிறது எனில் அசலை காண்கன்னு சொல்லுவோம். அசல்னா நம்மளுக்கு பி வேல்யூ வேணும். அதனால் பி வந்து இங்கே வச்சுக்கலாம். ஹண்ட்ரட்ன்றதுனால ஏ மதிப்பு மொத்த மதிப்பு ஹண்ட்ரட் போட்டுக்கிட்டு மேலே கீழே ஹண்ட்ரட் போட்டுக்குவாங்க. மொத்த மதிப்பு வந்து மேலே வந்து பெருக்கிக்கணும். அதே வந்து என் மதிப்பு ஆறு மதிப்பு பெருக்கி கூட்டிக்கணும். ஓகேங்களா? பெருக்கி கூட்டினா நம்மளுக்கு வந்து நூறு இன்ட்டு பத்தாயிரத்தி எண்பது பை நூற்றி நாற்பதுன்னு வரும். அதை அடித்தா பி மதிப்பு வந்து ஏழாயிரத்தி இரநூறு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கான ஒரு கேள்வி. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஆன்சர் சொல்லுங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஆறு ஆறு பர்சன்ட் வந்து தனி வட்டி, ஆறு பர்சன்ட் வந்து தனி வட்டி வீதத்தில் மூணு ஆண்டுகளுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டாக மாறுகிறது எனில் அசலை காண்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு ஆப்ஷன் சொல்லிடுற பாருங்க. அசலை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏ ஆப்ஷன் அஞ்சாயிரத்தி ஐநூறு, பி ஆப்ஷன் அஞ்சாயிரத்தி அஞ்சாயிரம், சி ஆப்ஷன் அஞ்சாயிரத்தி நானூறு, டி ஆப்ஷன் டி ஆப்ஷன் அஞ்சாயிரத்தி முந்நூறு. ஓகேங்களா? இதுக்கான இதை வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட்டாக போட்ட மாடல் தான் இதுவும் சேம் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஓரளவு வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு மாடல் பார்த்து நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து தனி வட்டிக்கான மொத்த மாடலும் எல்லாமே முடிஞ்சிடும். ஓவராலாக ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா போதும். ஓகேங்களா? ஒரு டைம் ஃபஸ்ட்டு பார்க்கக்குள்ள புரியாது, இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கும். போட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரியும். ஓகேங்களா? Olympia IAS Academy சார்பாக நீங்கள் வந்து இதை வந்து இதுக்கான இது வந்து லிங்க் வந்து கீழே இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.